அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோபாலன் சண்முகத்திட்ட வந்து தயவு செய்து வீராவை என் கூட அனுப்பி வைங்க, நான் நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க சண்முகம். டேய், இப்போ சிவபாலன் கூட வீராவை அனுப்பி வைக்காம அவளை வீட்டில் வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போறேன்னு கேட்குறாங்க பரணி. வீராவை வீட்டில் வச்சிருந்து வேறொரு மாப்பிள்ளைக்கா கட்டி கொடுக்க போகிற, நீ சிவபாலன் கூடவே அனுப்பி வைன்னு பரணி சொல்கிறாங்க. என்னல எல்லாருமா சேர்ந்து என்னோட மண்டையை கழுவ பார்க்குறீங்களா? வீராவை அவனே கூட்டிகிட்டு போட்டும், நான் ஒன்றும் வேண்டான்னு சொல்லலையே. வீராவை நான் போன்னு சொல்ல மாட்டேன், போகிறேன்னு சொன்னாலும் நான் வேண்டான்னு தடுக்க போகிறதில்ல. இது என்னோட முடிவு கிடையாது, எல்லாம் வீராவோட முடிவு தான். அவள் என்ன முடிவெடுத்தாலும் அது எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து போகிறாங்க. வீரா சிவபாலன் ரெண்டு பேரும் காப்பியை குடிச்சிட்டு கிளம்பட்டும். ரத்னா, கனி, நீங்கள் ரெண்டு பேரும் என்னடி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வீராவோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைங்க, அவள் எடுத்துகிட்டு போகட்டுங்கிறாங்க பரணி. கனி போய் வாழ்த்து சொல்கிறாங்க. அப்போ வீரா கையை தட்டி விடுறாங்க. அண்ணன் ஒன்று என்ன பார்த்து சொல்லலை, போனால் போகட்டுன்னு தான் சொல்லிச்சே தவிர போயிட்டு வான்னு சொல்லலை.
வை
இந்த வீராவை திட்டுறாங்க. ஏ வீரா, கோட்டிக்கரத்தனமாக பேசிகிட்டு இருக்காத, இவன் கட்டின தாலி உன் கழுத்தில் இருக்கு, அப்போ இவனுக்கு நீ என்ன பதில் சொல்ல போறேன்னு வைகுண்டம் கேட்குறாங்க. இதை பார்ப்பா, வெட்டியா என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காத, அண்ணன் என்ன சொல்லுதோ அதைத்தான் நான் செய்வேன். அண்ணன் ஒன்று என்னை நேரில் பார்த்து போன்னு சொல்லலை. அப்படி இருக்கும்போது நான் இவங்க கூட போக விருப்பம் இல்லை, இவங்க கூட போகிறதுல அண்ணனுக்கே விருப்பம் இல்லை. அண்ணன் எப்போ போன்னு சொல்லுதோ அப்போ தான் நான் போவேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க வீரா. என்னடி கோட்டிக்கறியா இருக்கா, இவ எப்படி சொல்லிட்டு போறாளேங்கிறாங்க வைகுண்டம்.
சண்முகம்
சண்முகம் டீ குடிக்கலான்னு டீ கடைக்கு போகிறாங்க. உடன்குடி கேட்குறாங்க, என்னென்ன ஏன் இந்நேரத்துக்கே இங்கே வந்த, எப்பவும் காலையில் டைமுக்கு வரமாட்டேங்கிறாங்க. அது ஏன் சொல்கிற, பொழுதுழுந்து பொழுது படிஞ்சா நமக்கு இருக்கிற பிரச்சனை ஒன்றா ரெண்டா ஏகப்பட்ட பிரச்சனை. அப்படி என்ன பிரச்சனை? பரணி இருக்கும்போது உனக்கு என்ன கவலைங்கிறாங்க. அது ஏன்டா கேட்குற, அந்த சிவபாலன் வந்து நின்றுட்டு என்னை அடி அடிங்கிறான், செருப்பை கழட்டி கையில் கொடுக்குறான், இதால் என்னை அடிங்கிறான், நானும் அடிச்சும் பார்த்துட்டேன், என் கை தான் நோகுது, அதான் எனக்கு மனசே தாங்கலை, திரும்பி இங்கே வந்துட்டேங்கிறாங்க. அட உனை எடுக்கிறதுக்கு கூட இவனுக்கு இப்படி ஒரு டெக்னிக் தெரிஞ்சிருக்குதாங்கிறாங்க உடன்குடி. வீட்டில் ஆள் ஆளுக்கு என்ன அதிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் வாய்க்கொழுப்பு அதிகமாகி போச்சு. ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க. இதில் கனி கூட என்னை அதட்டுறா, என்னை பார்த்து பாவம்னு வேற சொல்கிறாங்கிறாங்க. அட கனி கூட உனக்கு எதிராக திரும்பிட்டாளா? அரே விடுப்பா, உன்னை யார் பார்த்தாலும் பார்க்கலனாலும் உன் அப்பா முருகன் இருக்கான், கவலைப்படாதேன்னு உடன்குடி சொல்கிறாங்க. ஆமாம், அப்பா முருகன் இருக்கான், முருகன் என்னத்துக்கு பார்க்குறான், அவன் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்க போகிறான், நம்ம கஷ்டம் எங்கேயாவது நீக்கிறானா? என் தங்கச்சிங்க வாழா வெட்டியாக உட்காந்துருக்காளுங்க, எனக்கு நெஞ்சு வெடிச்சு நிற்கிறேங்கிறாங்க சண்முகம்.
அதை பார்த்து
இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே பழனிக்கு போகிறக்காக ஒரு கூட்டமே வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு வயசான பெரியவர் மயங்கி கீழே விழுறாங்க. அப்போ உடன்குடி பார்த்துட்டு ஓடி போய், ஐயா பெரியவரே, என்னாச்சு உங்களுக்கு? வயசான காலத்தில் உங்களால் நடக்க முடியலன்னா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, எதுக்கு இப்படி சிரமப்பட்டீங்கன்னு வந்து கூட்டிகிட்டு வராங்க. தண்ணி கொடுத்து அவங்களுக்கு டீயை வாங்கி கொடுக்குறாங்க. பெரியவரே, உங்களுக்கு எதுக்கு இது வேண்டாத வேலை? அந்த முருகன் காப்பாற்றுவான்னு நீங்கள் உருண்டுக்கிட்டே போனீங்கனாலும் அந்த முருகன் ஒன்றும் பார்க்க மாட்டான், சும்மா வேடிக்கை தான் பார்ப்பானே தவிர உங்களை காப்பாற்றுறக்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்க. உங்களை நீங்களே காப்பாற்றிக்க வேண்டியதான். என்ன சண்முகம், நீ ஏன் முருகனை பற்றி இப்படியெல்லாம் பேசலாமான்னு உடன்குடி கேட்குறாங்க. ஆமாம், என்னை பெத்த அப்பனே ஒரு சில நேரத்தில் அப்பனா நடந்துக்க மாட்டான், இல்லை முருகன் எங்கே காப்பாற்ற போகிறாங்கிறாங்க சண்முகம். எல்லாரும் டீ சாப்பிட்டு தான் அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க சண்முகம்.
போய் டீக்கு பணம் கொடுக்குறாங்க. ஒரு டீ குடிக்க வந்ததுக்கு இப்போ நூறுரூவா எனக்கு தண்ட செலவு அப்படின்ட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஒரு குழந்தை முருகன் வேஷத்தில் படுத்திருக்கிறதா பார்த்ததும் சண்முகம், என்னல இது, ஒரு குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்களே, யார் குழந்தை இது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தட்டி எழுப்புறாங்க. குழந்தை எழுந்திரிச்சதும் எங்கள் தாத்தா எங்கேன்னு அழுகுது. யார் கூட வந்த, எதுக்குமா அழுகுற, நீ அழுகாத, உங்கள் தாத்தா கிட்ட தானே கொண்டு விடணும், நான் கொண்டு விடுறேன்னு சண்முகமும் உடன்குடியும் வண்டியில் உட்கார வச்சு அவங்க தாத்தாவை தேடிக்கிட்டு போகிறாங்க. சிவபாலன் வீரா வரட்டுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே வீராவும் வராங்க. டியூட்டிக்கு போகும்போது வராங்க. அப்போ சிவபாலன் தடுத்து நிறுத்துறாங்க. இதை பாரு வீரா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு நிமிஷம் இருங்கிறாங்க. உனக்கு அறிவே இல்லையா, உன்னை முகத்தை பார்க்கும்போது எனக்கு பத்திக்கிட்டு வருது, உங்ககிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லைங்கிறாங்க வீரா. வீரா எதுக்கு இப்படி கிறுக்கு பிடிச்ச போன மாதிரி சிலுத்துக்கிட்டு இருக்கிற, நான் சொல்றதை நீ கேட்கவே மாட்டியாங்கிறாங்க சிவபாலன். எது நான் போனியா, கொதறி போட்டுருவேன், மரியாதையா இங்கிருந்து போயிடுங்கிறாங்க வீரா. நான் சொல்றது உனக்கு புரியவே புரியாதா, நான் சொல்றதை கேளு வீரா. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நீ என்னத்தை செய்ய போற, உன்னோட முகத்தை பார்க்கும்போது அத்தானுக்கு மனசு வலிக்காதா? இங்கே என்னடானா எங்க அம்மாவும் அழுதுகிட்டே இருக்கா, ரெண்டு குடும்பத்தோட நிம்மதியும் கெடுத்து போட்டு நீ என்னத்தை தான் சாதிக்க போறேன்னு கேட்குறாங்க சிவபாலன். யாரடா உன்னோட நிம்மதியை கெடுத்தது, என் கழுத்துல கட்டாயமா தாலி கட்டின பொறுக்கி யாரு, நீ தானே? நீ செஞ்ச தப்புக்கு என் மேல நீ பழி போடுறியா? ஏ வீரா, நான் சொல்றதை கேளு, நான் செஞ்சது தப்பாவே இருந்தாலும் உன்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் செஞ்சேன். இப்படியெல்லாம் சொன்னா நீ கேட்க மாட்ட, இப்போ என்ன பண்றான் பாருன்னு சொல்லிட்டு வீரா சிவபாலனை அடிக்கிறதுக்காக கையை வாங்குறாங்க. ரெண்டு கையும் இறுக்கி பிடிச்சிடுறாங்க சிவபாலன். இதை பார் வீரா, நானும் குரூப் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன், உனக்கு ஈக்குவலாக என்னோட பதவியும் வந்துடு, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம். நான் சொல்றத நீ கேளு, சொன்னா கேளு, சொன்னா கேளுன்னு சொல்லிக்கிட்டு சிவபாலன் வீராவோட கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை அந்த பக்கமாக வந்திருக்கிற சனியனும் சவுந்தரபாண்டியும் பார்த்துக்கிறாங்க. ஐயா அங்கே நடக்கிற கூத்தை பார்த்தீங்களாங்கிறாங்க சனியன். பார்த்தண்டா, நடுத்தடத்துல வச்சுக்கிட்டு இவன் என்னடானா அவ கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறான். கார் ஆர்ன் சத்தம் கேட்டதும் சிவபாலனும் வீராவும் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சவுந்தரபாண்டியும் சனியனும் கார் விட்டு இறங்கி வராங்க. வீரா சொல்கிறாங்க, அதை பாருடா, நீ இப்போ என் கையை விடலைன்னா அங்கே இருக்காரே உங்கள் அப்பா, அவர் கன்னத்திலே போய் செவனு செவனியாக விட்டுருவேன், ஒழுங்கு மரியாதையை என் கையை விட்டுரு, எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்கிறாங்க. கையை விட போறியா இல்லையா, உனக்கு என்ன அம்பட்டு திமிரான்னு வீரா கேட்குறாங்க. இதா பாருல வீரா, உனக்கு இவ்வளவு திமிரு இருக்கும்போது எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், ஆ சவுந்தரபாண்டி மாவை எனக்கு எம்பட்டு திமிரு இருக்கும் தெரியுமாங்கிறாங்க. என்னாலும் சரி உன்னை விடவே மாட்டேங்கிறாங்க. டே உன்னால ஆனதை பார்த்துக்கிடோன்னு சொல்லிட்டு வீரா போறாங்க. சிவபாலா நடு தெருவில் நின்னுக்கிட்டு என்னடா கூட்டடிச்சுக்கிட்டு நிற்கிறேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. அப்பா வந்துட்டீங்களா, நல்ல வேளை நீங்க என்னோட கோபத்தை பார்க்கலப்பா, இம்பட்டி நேரமா அந்த வீராவை தூக்கி போட்டு பந்தாடிக்கிட்டு இருந்தேன்ப்பா, உங்க கோபமும் வீரமும் அப்படியே சிவபாலன் தம்பிக்கிட்ட இருக்கு பாருங்கன்னு சொல்றாங்க சனியன். அப்பா இங்கெல்லாம் நிக்காதீங்க, அதுவும் வீரா வந்தானா அவன் முன்னாடி எல்லாம் நீங்க பேசுறதுக்கு அவளுக்கெல்லாம் தகுதியே கிடையாதுப்பா, நீங்க வாங்க போலாங்கிறாங்க சிவபாலன். ஏண்டா சிவபாலா என்னடா இது, இப்ப எதுக்கு நீ தனியா வந்து அவகிட்ட வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கிற நீ? சிவபாலன் வீரா மேல கோவப்படுற மாதிரி சவுந்தரபாண்டி முன்னாடி பேசுறாங்க. போடி போ, நான் கட்டின தாலியை முதல்ல கழட்டி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சவுந்தரபாண்டி உண்மையிலேருந்து தான் சொல்றான்னு நம்பிக்கிறாங்க. சிவபாலா நீ தாலி வாங்கத்தான் வந்தியான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாப்பா, நான் யாருன்னு நினைச்சேன், நான் தான் சவுந்தரபாண்டி மவனாச்சு, எனக்கும் மான ரோஷமெல்லாம் இருக்காதா என்ன? பாருங்கப்பா, அவ கழுத்துல போட்டிருக்கிற தாலி நான் கட்டின தாலி, அதை நான் கழட்டி வாங்காம விடவே மாட்டேன்ப்பா. ஆனா அவ கூட சேர்ந்து வாழணும் மட்டும் நீங்க சொல்லிடாதீங்க, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடுன்னு சொல்லிட்டு சிவபாலன் நிக்காம போறாங்க. என்னடா அது என்னை விட கோவக்காரனா இருப்பான் போல இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஆமாங்க ஐயா, சிவபாலன் யாருன்னு நினச்சிங்க? உங்கள் மகனாச்சே. இப்போவாவது சிவபாலனை பற்றி உங்களுக்கு புரிஞ்சுதேங்கிறாங்க சனியன். ஐயா இனிமேல் நீங்கள் தம்பியை பேசாதீங்க, அப்படியே தம்பிக்கிட்ட ஐஸ் வச்சு அவரை தூண்டி விட்டு எப்படியாவது அந்த வீராக்கத்தில் இருக்கிற தாலியை வாங்க வச்சிருங்கிறாங்க சனியன். விடுவேனா? இப்போதான் என் பையனாக இருக்கான், எண்பட்டு தூரம் ஒசந்து நிற்கிறான்னு இப்போதான் எனக்கு தெரியுது. விடமாட்டேனே, வீரா கழுத்தில் கிடக்கிற தாலியை இவனை வச்சு நான் வாங்காத விடமாட்டேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி ஒரு குறியோடு போகிறாங்க.
குரு
காட்டுக்குள்ளே வெங்கடேஷை கூட்டிக்கிட்டு வராங்க. வெங்கடேஷ் கிட்ட பேசுகிற முறை சரியில்லாத இருக்க வெங்கடேஷ் புரிஞ்சுக்கிறாங்க. வெங்கடேஷை போன்னு சொல்கிறாங்க. என்ன சார் இந்த இடத்துக்கு வந்து என்னை போன்னு சொல்கிறீங்க? நான்லாம் போக முடியாது, வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட நான் பேசணும், ஃபோனை கொடுங்கன்னு கேட்குறாங்க வெங்கடேஷ். அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ போனா போ அப்படின்னு சொல்கிறாங்க குரு. என்ன என்கவுண்டரா, என்னை கொலை பண்ண போறீங்களாங்கிறாங்க வெங்கடேஷ். அடே வாத்தியாராச்சே, டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டே பாரு. சார் வேண்டாம் சார், சண்முகத்துக்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொன்னேன்னா நீங்கள் என்ன அவங்க தெரியுமாங்கிறாங்க வெங்கடேஷ். சொல்லி முடிக்காதுக்கு முன்னாடியே குரு வெங்கடேசன் கன்னத்தில் ஓங்கி அறையிறாங்க. சார் என்கவுண்டர் பண்ணுற அளவுக்கு நான் என்ன சார் தப்பு பண்ணனேன்னு வெங்கடேஷ் கேட்குறாரு. ஏஎஸ்பி மேடம் வீட்டில் அனுமதி இல்லாமல் நீ உள்ளே போந்து திருடி இருக்க, மேடத்தோட கண்ணை திருடினால அது ரெண்டாவது குற்றம். ஏன மண்டபத்தில் வச்சு அந்த அறிவழகனை சூட் பண்ண பார்த்தியெல்லாம் அது மூணாவது குற்றம். முத்துப்பாண்டி உன்னை அரெஸ்ட் பண்ண போது நீ தப்பிச்சியல்ல அது நாலாவது குற்றம். நாலு குற்றத்துக்காகவும் நீ தேடப்படுற ஒரு குற்றவாளிங்கிறாங்க. நாலு குற்றத்துக்காகவும் போலீஸ் உன்னை தேடி வந்திருக்கும். அப்படி உன்னை பிடிக்கிறதுக்காகத்தான் போலீஸ்காரங்க தேடி வந்தோம். திருப்பி நீ எங்களை சூட் பண்ண, தற்காப்புக்காக போலீஸ் உன்னை சுட்டதில் நீ செத்துட்டு தான் வச்சுக்கோயேன் அப்படின்னு குரு பிளான் சொல்றாரு. குரு சார் நீங்க தப்பு பண்றீங்க, மாலதியை கொலை பண்ணது நீங்க தாங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்கிறாங்க வெங்கடேஷ். பாத்தியா, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால தான் உன்னை விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது தேவையானதை விடவே நீ நிறைய தெரிஞ்சு வச்சிருக்க, இதனால எங்களுக்கு ஆபத்து இல்லையாடா, அதான் உனக்கு தண்டனை, அதான் மரண தண்டனைடான்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ வெங்கடேஷ் அங்கிருந்து தப்பிச்சு ஓட பார்க்குறாங்க. குரு சூட் பண்ணிடுறாரு. இன்னும் போலீஸ் எல்லாரும் வெங்கடேஷை துரத்திக்கிட்டு போகிறதுக்குள்ளையா வெங்கடேஷ் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. அங்கே தப்பிச்சு போய் பார்க்கும்போது அந்த பக்கமாக சண்முகம் உடன்குடி ரெண்டு பேரும் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து குழந்தையோட தாத்தா கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்போ கையில் துண்டு மட்டும் இருக்கு. அடடா, இந்த குழந்தையோட துண்டு என்கிட்டயே சிக்கி போச்சேங்கிறாங்க. சரி பரவாயில்ல விடு சண்முகம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சண்முகம் சண்முகம்னு சொல்லிக்கிட்டு வெங்கடேஷ் ரத்தக்கரையோடு ஓடி வராங்க. வந்ததும் என்னை காப்பாத்துன்னு கெஞ்சுறாங்க. ஏய் உன்னை தேடித்தாண்டா நான் வந்தேன், நீயே என் கையில் வந்து மாட்டிக்கிட்டேங்கிறாங்க சண்முகம்.
சண்முகம்
நீ என்னை கொல்றது இருக்கட்டும், என்னை கொல்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க, என்னை எப்படியாவது காப்பாத்து, நான் சாகக்கூடாது. அறிவழகனை பற்றியும் மாலதியை பற்றியும் நிறைய உண்மைகளை நான் உங்ககிட்ட சொல்லணும்ப்பா. கொல்ல வராங்க, காப்பாத்துன்னு மயங்கி விழுந்துடுறாங்க வெங்கடேஷ். ஐயோ இவன் என்னமோ நிறைய சொல்கிறானே, இவன் சாக வேண்டியிருந்தா இவனை காப்பாற்றக்கூடாதுங்கிறாங்க உடன்குடி. இவனை இங்கேயே விட்டுட்டு போகலாம், நமக்கு எதுக்கு வீண் பம்புன்னு சொல்கிறாங்க உடன்குடி. இல்லை அறிவழகனை காப்பாற்றணும்னா இவனை நம்ம காப்பாற்றி தான் ஆகணுங்கிறாங்க சண்முகம். இதை பார் சண்முகம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை, போலாவான்னு உடன்குடி கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை இவன் செத்தானா நிறைய உண்மைகள் செத்து போயிடும், முதல்ல இவனை நம்ம காப்பாற்றலாங்கிறாங்க சண்முகம். வண்டி எடு எடுன்னு சொல்லவும் அங்கே வெங்கடேச வண்டியில் உட்கார வச்சு உடன்குடியும் சண்முகமும் பரணி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அது இது கிரைம் சம்மந்தப்பட்டதாக இருக்குதே, இவனுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அதாவது குற்றம்டா, என்ன செய்யலான்னு பரணி யோசிக்கிறாங்க. இவனுக்கு எப்படியாவது காப்பாத்தினா தான் உண்மையிலெல்லாம் வெளியே வருங்கிறாங்க சண்முகம். இவனை காப்பாத்தினா மட்டும்தான் அறிவழகனை வெளியில கொண்டு வர முடியும், எப்படியாவது காப்பாத்துன்னு சண்முகம் கேட்டதுக்காக பரணி சரி நான் முடிஞ்ச வரைக்கும் காப்பாத்துறேங்கிறாங்க. பரணி முடிஞ்ச வரைக்கும் எப்படியோ வெங்கடேஷை காப்பாத்திடுறாங்க. வெங்கடேஷ் மயக்க நிலையில இருக்காங்க. இங்க சவுந்தரபாண்டி சிவபாலன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சொல்றாங்க, இங்க பாருடா சிவபாலா, அம்மா அழுது அழுது அப்படியே மாயக்கண்ணீர் வடிச்சு உன்னை மனசை மாத்தினாலும் மாத்திருவா.
உங்க
அந்த வீராவை கூட்டிட்டு வந்து வாழ வீம்பா, நீ பிடிவாதமாக சொல்லிடு, அவ கூட பிழைக்க மாட்டேன்னு சொல்லிருங்கிறாங்க சௌந்தரபாண்டி. வீரா கூட வாழ வச்சிருவா, உஷாரா இருங்கிறாங்க. ஐயோ வீரா கூடவா, நான் வாழ மாட்டேன்ப்பாங்கிறாங்க சிவபாலன். உனக்கு புரியுதில்ல, அவகிட்ட ஜாக்கிரதையா இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க சௌந்தரபாண்டி. இந்த பக்கம் எசிக்கு பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இதை பாராத்த தயவு செய்து இப்போவே சிவபாலனுக்கு நீ எடுத்து சொல்லாத்த, கொஞ்சம் விட்டாலும் வீரா கிட்ட இருந்து சிவபாலனை பிரிச்சுடுவாரு உன் வீட்டுக்காரரு, நீ பார்த்து எடுத்து சொல்லுங்கிறாங்க எஸ்கி. வேற வழியே இல்லை, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி தான் நம்ம சொல்லணும்னு நினச்சிட்டு பாக்கியம் உடனே ஒரு ஆமா பண்ணுறாங்க. சாமி வந்த மாதிரி பாக்கியம் ஆடாடுன்னு ஆடுறாங்க. ஏழை சிவபாலா, நான் தான் ஆத்தா வந்திருக்கேன், என்னல தப்பு தப்பா செய்கிற? உங்கள் அப்பா இருக்கானே அவன் கேடு கட்டவன், பக்கத்தில் நிற்கிறாள் அவன் அக்காக்காரி, அவன் அதை விட கேப்பு மாதிரி.
அப்ப
உங்கள் அப்பா உலகத்திலேயே கடைஞ்செடுத்த அயோக்கிய, அவன் பேச்சையெல்லாம் நீ கேட்கவே கூடாதுடா. நீ வீரா கூட தான் சேர்ந்து வாழணும், அப்படி மட்டும் நீ செய்யலேன்னு வச்சுக்கோ, உன் கூட இருக்கானே உங்கள் அப்பா சவுந்தரபாண்டி, அவனோட உசுருக்குத்தான் ஆபத்து, இது உனக்கு சம்மதமான பாக்கியம் கேட்கவும் ஐயோ அப்பா இப்போ என்ன செய்யட்டும், எனக்கு வீரா கூட வாழ இஷ்டமே இல்லை, நான் உங்கள் உசுறு தானே எனக்கு முக்கியங்கிறாங்க சிவபாலன். என்னடா இது, அவ கழுத்தில் தாலியை கட்டி அவ கூட நீ சேர்ந்து பொழைக்கலைன்னா என்னோட உசுறு போயிடுமா, அப்போ பாக்கியத்தோட தாலி பறி போயிடுமா? பாக்கியம் தெளிவானதும் உடனே வந்து சவுந்தரபாண்டி கிட்ட கேட்குறாங்க, எனக்கு என்ன நடந்தது ஒன்றுமே புரியலைங்கிறாங்க. நீ சாமி ஆடுனேங்கிறாங்க. அப்படியா, சாமி வந்து ஏதாவது சொல்லுச்சா அப்படின்னு பாக்கியம் தெரியாத மாதிரி கேட்குறாங்க. ஆமாம்மா, வீரா கூட சேர்ந்து வாழ்ந்தா அப்பாவோட உயிர் மிஞ்சும், இல்லைன்னா அப்பா பேன்னு போயிடுவாருன்னு சிவபாலன் சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியம், ஐயோ அப்பா தான் வீரா இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, வந்து ஏன் கஷ்டப்படணும், அவள் வரவே வேண்டாம், அங்கேயே இருக்கட்டுங்கிறாங்க.
இந்த வீட்டுக்கு
அடி கோட்டிக்காரி கோட்டிக்காரி, என்னோட உயிர் போனாலும் போதும், சாமி சொன்ன அருள்வாக்க மதிக்க மாட்டேங்கிறியா, அப்போ சிவபாலன் கூட வீராவை சேர்த்து வச்சிடலாம், அதுதான் சரிங்கிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டியோட சம்மதத்தோட வீரா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.